வணக்கம் மகளே, நான் தான் Ashwin. Welcome back to the my channel. நம்ம சேனல் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான நிறைய நியூஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். புதுசாக நம்ம சேனலுக்கு யாராச்சும் வந்துருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னைக்கு என்ன ப்ராடக்ட் ரிவ்யூ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்க பயோ ஸ்டிமுலேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ மழை டைமில் நிறைய பேர் மல்லி தோட்டத்தில் துளுப்பே சுத்தமாக வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பட்சத்தில் நம்ம மழை காலத்தில் இந்த மாதிரி பயோ ஸ்டிமுலேட்டை யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து பூக்கள் இருக்கிற பூக்கள் அடி வாங்காமல் நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அரும்புகள் கட்ட ஆரம்பிக்குது அப்படின்ற நம்ம பயோஸ்டிமுலேட் மருந்தை தான் நம்ம இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நம்ம அதிகமாக மழை டைமில் ரெக்கமெண்ட் பண்ணுற பயோஸ்டிமுலேட் பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமாக வந்து இந்த RUTRA வந்து ப்ரொமோட் பண்ணுவோம். ஏன்னா இந்த RUTRA வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா துளுப்புக்கான மருந்து இருக்குது, அரும்புக்கான மருந்து இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புழுக்கான மருந்து இருக்குது. அப்படின்றதுனால இது வந்து நீங்கள் மழை டைமில் யூஸ் பண்ணும் போதும் உங்களுக்கு வந்து இருக்கிற பூக்கள் மல்லி செடியில் அடி வாங்காமல் இந்த மருந்து வந்து நல்லா வேலை செய்யுது. நீங்கள் இதை கண்டினியூஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பூக்கள் வந்து குறையாமல் அரும்புகள் குறையாமல் தொடர்ச்சியாக இது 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 வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணலாம். இதனால் நீங்கள் மழை டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே மழை இதை நீங்கள் தனியாக கொண்டு போய் அடித்தாலும் கூட உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. பூ பாதி பூ அடி வாங்குறது அந்த மாதிரி பிரச்சனை இதில் வந்து கண்டிப்பாக இருக்காது. பயோஸ்டிமுலேட் தான் இது. நீங்கள் இந்த பயோஸ்டிமுலேட் இதை நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் மல்லி தோட்டத்தில் யூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் கத்திரிக்காய்க்கு, வெண்டைக்காய்க்கு, இந்த மாதிரி நம்ம பூக்கள் வர எல்லா இதுக்குமே, முல்லை, கனகாம்பரம், சாமந்தி அந்த மாதிரி பூக்கள் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் தாராளமாக இந்த RUTRA வை வந்து யூஸ் பண்ணலாம். இது ஒரு பயோஸ்டிமுலேட், நம்மக்கிட்ட அதிகமாக மூவ்மெண்ட்டில் இருக்க ஒரு ப்ராடக்ட் இது. இது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக கொரியரில் வாங்கிக்கலாம் என்கிட்ட இருந்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா பயோஸ்டிமுலேட் WARRIOR. இதுவும் நம்மக்கிட்ட வந்து ரொம்ப மூவ்மெண்ட்டில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா புழுக்கள் வந்து இன்னும் அதிகமாக, இதை விட புழுக்கள் வந்து ரொம்ப அதிகமாக கேட்கும். துளுப்புகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இதில் வருது. ஏன்னா இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம இதை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். நல்ல ரிசல்ட் இருக்குது. அரும்புகள் வந்து தொடர்ச்சியாக வந்து இது மூலியமாக வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் எந்த டானிக்காக இருந்தாலும் சரி, இல்லை பயோஸ்டிமுலேட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது தொடர்ச்சியாக அது கூட நீங்கள் எவ்வளோ டோசேஜில் வேணாலும் 1 மில்லி இல்லை 2 மில்லி அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு டைமும் மருந்தை ஸ்ப்ரே பண்ணும்போது நீங்கள் இதை சேர்க்கும் போது உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து துளுப்பு வந்து கம்மியாகாமல் உங்களுக்கு அரும்புகளும் கொஞ்சம் அதிகமாக நல்லா எடுத்து கொடுக்குது. இதை நீங்களும் தாராளமாக வந்து கத்திரிக்காயில், வெண்டைக்காயில், அதுக்கப்புறம் அதான் காய் அதுக்கு நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் பூ வகைகள் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் தாராளமாக இதில் யூஸ் பண்ணலாம். அந்தளவு நல்ல ரிசல்ட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா புழுக்கள் கேட்குது, அதுக்கப்புறம் பேன்கள் கூட கேட்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரும்பு வர்றது, துளுப்பு, இது எல்லாத்துக்குமே இந்த மருந்து நல்லாவே கேட்குது. நீங்கள் இந்த WARRIOR வந்து உங்ககிட்ட கிடச்சிதுன்னா நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். இல்லை ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம இந்த மழை டைமில் வந்து மழை டைமில் பூக்கள் சேதம் அடையாமல் நமக்கு வந்து இந்த பயோஸ்டிமுலேட் வந்து யூஸ் ஆகுது. இப்போ ஒரு சில பயோஸ்டிமுலேட் பார்த்தீங்கன்னா மழை டைமில் நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிற பூக்கள் கொஞ்சம் வந்து அடி வாங்கும். பட் அந்த பிரச்சனை இதில் இருக்காது. நீங்கள் மழை டைமில் கூட நீங்கள் தாராளமாக தனியாக ஸ்ப்ரே பண்ணாலும் கூட உங்களுக்கு துளுப்பு வரதாக இருக்கட்டும், அரும்புகள் கட்டுறதா இருக்கட்டும், புழுக்கள் சாகிறது, இது எல்லாமே வந்து இதில் கேட்குது. நீங்கள் எப்பயுமே எப்படி சொல்கிறதுனா, இப்போ நீங்கள் மல்லித்தோட்டம் வச்சுருக்கீங்க, நீங்கள் எப்பயுமே உங்களுக்கு துளுப்பு வரமாட்டேங்குதுன்ற பட்சத்தில் நீங்கள் தொடர்ச்சியாக இதை அந்த மருந்து கூட நம்ம சேர்த்து நீங்கள் டோசேஜ் அளவாக கூட 1 லிட்டருக்கு 1 மில்லி அப்படின்ற பட்சத்தில் கூட நீங்கள் தாராளமாக செடிக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு முறை அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இது அப்படி யூஸ் பண்ணால் எந்த மருந்துமே வந்து எந்த டானிக்கும் சரி பயோஸ்டிமுலேட்டும் சரி எந்த மருந்துமே ஒரு டைம் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக ரிசல்ட் இருக்காது. அது நம்ம அடித்து வேலை செய்கிறதுக்கு 10 டேஸ் ஆகிடும். நீங்கள் அதுக்குள்ளே இன்னொரு மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு ரிசல்ட் தெரியாது. பட் அதனால் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அரும்புகள் கண்டினியூஸாகவும் பூக்கள் கண்டினியூஸாகவும் வந்துக்கிட்டு இருக்கும். அதில் எந்த இதுவும் இல்லை. நீங்கள் இந்த மழை காலத்தில் தாராளமாக இந்த ரெண்டையும் நம்ம கிட்ட இருக்க ப்ராடக்ட் இது நல்லா இப்போ போயிட்டுருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் நம்மக்கிட்ட கொரியர் அவைலபிலிட்டி இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க.